துன்பத்திலும் துதிப்பே, துயரத்திலும் துதிப்பே, துன்பத்திலும் துதிப்பே, துயரத்திலும் துதிப்பே. கோடி துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் இயேசுவே உம்மை துதிப்பே. கோடி துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் இயேசுவே உம்மை துதிப்பே. துன்பத்திலும் துதிப்பே, துயரத்திலும் துதிப்பே. லோகத்தின் பாவத்திற்கா இயேசு மரித்தாரே, லோகத்தின் பாவத்திற்கா இயேசு மரித்தாரே. கோர சிலுவை வேதனை துன்பம் எனக்காயிற்றாரே, உனக்காய் சகித்தாரே. துன்பத்திலும் துதிப்பே, துயரத்திலும் துதிப்பே, துன்பத்திலும் துதிப்பே, துயரத்திலும் துதிப்பே.
சீடர் தோமாவை நமக்காய் அனுப்பினாரே. சீடர் தோமாவை நமக்காய் அனுப்பினாரே. இயேசுவுக்காக ஆலயங்கள் அமைத்து சாட்சியாய் மரித்தாரே, இரத்த சாட்சியாய் மரித்தாரே. துன்பத்திலும் துதிப்பே, துயரத்திலும் துதிப்பே, துன்பத்திலும் துதிப்பே, துயரத்திலும் துதிப்பே. ஆதி அப்போஸ்தலர்கள் சிதறுண்டு அலைந்தாரே. ஆதி அப்போஸ்தலர்கள் சிதறுண்டு அலைந்தாரே. சிங்கத்தால் பீருண்டு வாளால் அறுப்புண்டு ரத்தம் சிந்தி மரித்தாரே, சாட்சியாய் மரித்தாரே. துன்பத்திலும் துதிப்பே, துயரத்திலும் துதிப்பே, துன்பத்திலும் துதிப்பே, துயரத்திலும் துதிப்பே. தொழுநோய்க்கு பரிகாரியா வந்த கிரகமைந்தர்கள், தொழுநோய்க்கு பரிகாரியா வந்த கிரகமைந்தர்கள், எரியும் நெருப்பினில் எரிந்து மாண்டார், சாட்சியாய் மரித்தாரே, சாட்சியாய் மரித்தாரே. துன்பத்திலும் துதிப்பே, துயரத்திலும் துதிப்பே, இன்பத்திலும் துதிப்பேன், துயரத்திலும் துதிப்பேன். கோடி துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் இயேசுவே உம்மை துதிப்பேன். கோடி துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் இயேசுவே உம்மை துதிப்பேன். துன்பத்திலும் துதிப்பேன், துயரத்திலும் துதிப்பேன்.
தந்தை, மைந்தன், தூய ஆவியரின் பெயரால் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். சிலுவை மரணத்திற்கு பலர் காரணமாக இருந்தார்கள். சிலர் நேரடியாகவும் சிலர் மறைமுகமாகவும் காரணியானார்கள். மறைமுகமாகவும் சிலுவைக்கு மைய இடத்திலும் இருந்து செயலாற்றியவர்களுள் முக்கியமானவர் அன்றைய பிரதான ஆசாரியனாகிய காய்பா. காய்பா என்பவரது வாழ்வும் பணியும் சிலுவை மரணத்துக்கு எவ்விதம் காரணமாக இருந்தது என்பதை குறித்து இன்று தியானிக்கப் போகின்றோம். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் பதிமூன்றாம் வசனங்களில், அப்பொழுது போர்ச்சேவகரும் ஆயிரம் போர்ச்சேவகருக்கு தலைவனும் யூதருடைய ஊழியக்காரரும் இயேசுவை பிடித்து அவரை கட்டி முதலாவது அவரை அன்னா என்பவனிடத்திற்கு கொண்டு போனார்கள். அவன் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனாகிய காய்பாவுக்கு மாமனாயிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இயேசுவை பிடித்து அவரை அன்னாவிடம் கொண்டு சென்றார்கள் என்று இந்த வசனத்தில் நாம் படிக்கிறோம். இந்த அன்னா என்பவர் காய்பாவின் மாமனார். அன்னாவிடம் கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் அன்று இல்லை. ஏனெனில் அவர் அன்று பிரதான ஆசாரியனாக இருக்கவில்லை. மாறாக அவருடைய மருமகன் பிரதான ஆசாரியராக இருக்கிறார். ஆயினும் ஏன் அன்னாவிடம் கொண்டு சென்றார்கள் எனில், இயேசுவின் காலத்தில் தேவாலயமும் நாடும் ரோம ஆட்சியின் காலத்தில் இருந்தது. எனவே பிரதான ஆசாரியர்கள் அவர்கள் சமய ஒழுங்கின்படி நியமிக்கப்படாமல் ரோம ஆட்சியில் ரோமர்களால் நியமிக்கப்பட்டார்கள். அன்னா என்று சொல்கின்றவர் கொரிலியஸ் என்பவரால் கிமு ஏழாம் ஆண்டில் அவர் நியமிக்கப்பட்டார்.
வலேரியஸ் கிரேட்டஸ் என்று சொல்கிறவர் ஆளுநராக வந்தபொழுது இவர் பிரதான ஆசாரியர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இவராக எலியேசர் என்கின்ற தனது மகனை பிரதான ஆசாரியர் ஆக்கினார். ஆனால் அவரும் ரோமுக்கு ஏற்புடையவராக இல்லாததால் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். இதனுடைய ஒரு ஆண்டிற்கு பின்னர் காய்பா என்பவரை இவர் பிரதான ஆசாரியராக ஏற்படுத்தினார். காய்பாவுக்கு பின்பு யோனத்தான், தியோபிலஸ், மத்தியாஸ் போன்றவர்களெல்லாம் இந்த பொறுப்பை வகித்தார்கள் என்று வரலாறு சொல்கின்றது. அதிகாரத்தை தங்களுக்கு சாதகமாக வைத்துக்கொண்டு வீட்டில் உள்ளவர்களையே வைத்து இந்த ஆசாரிய பணியை இவர்கள் செய்து வந்தார்கள். வீட்டிலேயே சனகரியும் சங்கம் கூடியது என்றும் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் ஐம்பத்தி ஏழாம் வசனங்கள் இவைகளிலே நாம் படிக்கிறோம். குடும்ப நலன் கருதி இயேசுவை கொலை செய்தார்கள் என்று நாம் சுருக்கமாக சொல்லலாம். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்தில், நாம் இவ்வாறு செய்யாவிட்டால் ரோமர் வந்து நமது ஸ்தானத்தையும் ஜனத்தையும் அழித்து போடுவார்களே என்று இங்கே இந்த காய்பா சொல்கின்றார். மார்க்கு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில், செபதேயுவின் குமாரரும் இதுபோன்று சுயநலத்தோடு ஆண்டவரிடத்தில் வந்து தங்களுக்கு பதவி வேண்டும் அல்லது ஏதோ ஒரு பொறுப்பு வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதிகாரத்தையும் பல்வேறு விதமான நலன்களையும் தன்னலத்தோடு குடும்பத்திற்குள்ளேயே, சகோதரர்களுக்குள்ளேயே, நமக்கு வேண்டியவர்களுக்குள்ளேயே வைத்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை காய்பாவினுடைய வாழ்விலிருந்து நாம் அறிந்து கொள்கின்றோம். தன்னுடைய குடும்பத்திற்குள் இந்த பொறுப்பு இல்லாமல் போய்விடக்கூடாது, ரோமருடைய ஆட்சி அதை தடுத்துவிடக்கூடாது என்பதில் காய்பா கவனமாக இருந்தார். இன்றும் பல காய்பாக்கள் நம்மிடையே உண்டு. நமக்கும் நமது குடும்பத்திற்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் பொறுப்புகளெல்லாம் வந்து சேர வேண்டும். நம்மை விட்டு மற்றொருவருக்கு அது போய்விடக்கூடாது என்றெல்லாம் கருதுகிற பலர் நம்மிலே உண்டு. சிலுவை தன்னலத்தை மாற்றுகின்றது.
காய்பா போல தன்னலம் கொண்டவர்களெல்லாம் மாற்றம் பெற்று கடவுளுடைய மனிதராக பிறர் நலம் பேணுவதை பற்றி சிலுவை சொல்லுகின்றது. மார்க் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் செபதேயுவின் குமாரர் கேட்டபொழுது ஆண்டவர் அவர்களிடம், நீங்கள் அதிகாரம் வகிப்பதாக நினைத்து என்னை பின்பற்றாமல் பணி செய்யுங்கள் என்று அவர் சொல்கின்றார். நம்முடைய வாழ்வில் தன்னலத்தோடு நடந்து கொண்டு பதவிகளையும் பொறுப்புகளையும் அடைய நாடிய நேரங்கள் இருக்குமாயின் அவற்றை விடுத்து கடவுளுடைய மனிதராக வாழ்வதற்கு இந்த நாளில் நாம் அர்ப்பணிப்போம். தன்னலமற்ற பிறர் நலம் பேணுகின்ற நல்ல வாழ்க்கை வாழ ஆண்டவர் நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.
உன்னிடத்தில் ஒன்றுமில்லை, அறிவேனே உள்ளபடி வாவே. உந்தனுக்காகவே நானே அடிபட்டேன், உன் பாவத்தை சுமந்தேன். சிந்திய என் திரு இரத்தத்தால் உன் பாவம் தீர்த்து விட்டேன் பாவி வா.
சிந்திய என் திரு இரத்தத்தால் உன் பாவம் தீர்த்து விட்டேன் பாவி வா. வா பாவி மலைத்து நில்லாதே வா. வா பாவி மலைத்து நில்லாதே வா.
கொடிய பாவ தழலில் விழுந்து குன்றி போனாயோ?
ஒடுங்கி வருந்தும் பாவிகள் தஞ்சம் நான் ஒன்றுக்கும் அஞ்சாதே வா. ஒடுங்கி வருந்தும் பாவிகள் தஞ்சம் நான் ஒன்றுக்கும் அஞ்சாதே வா. வா பாவி மலைத்து நில்லாதே வா. வா பாவி மலைத்து நில்லாதே வா. விலக யாதொரு கதியில்லாதவன் உலகை நம்பலாமோ? சிலுவை பாவிகள் அடைக்கலமல்லோ, சீக்கிரம் ஓடி வாவே. சிலுவை பாவிகள் அடைக்கலமல்லோ, சீக்கிரம் ஓடி வாவே. வா பாவி மலைத்து நில்லாதே வா. வா பாவி மலைத்து நில்லாதே வா. என்னிடத்தில் வரும் பாவிகளை ஒரு பொழுதும் தள்ளேனே. மன்னிய மேலோக வாழ்வை அருள்வேனே, வாராயோ பாவி. மன்னிய மேலோக வாழ்வை அருள்வேனே, வாராயோ பாவி.
வா பாவி, மலைத்து நில்லாதே வா. வா பாவி, மலைத்து நில்லாதே வா.
ஜெபிப்போம். பிறருக்காக தம்முடைய ஜீவனையே தந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மோடு கூட நாங்கள் இணைந்து வாழவும், நீர் சொல்கின்றவற்றை கேட்டு உமது அடிச்சுவடியில் பயணிக்கவும் நீர் தருகின்ற வாய்ப்புகளுக்காக உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். காய்பாவை போல தன்னலமிக்கவர்களாக நாங்கள் வாழ்ந்து எங்களுடைய உறவுகளையும் குடும்பத்தையும் வலுப்படுத்த எண்ணாமல் இந்த உலகில் வாழ்கின்ற எல்லா மனிதரும் உம்மை காணத்தக்கதாக பிறர் நலம் பேணி நாங்கள் எங்களுடைய பணிகளை செய்ய ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்ய மன்றாடுகின்றோம். இந்த நாளில் எங்களுடைய நலனை விடுத்து பிறர் நலனுக்காக உழைக்கின்ற அர்ப்பணமான உள்ளத்தை எங்கள் அனைவருக்கும் தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் இவற்றை கேட்கிறோம் சுவாமி, ஆமேன்.